அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் வந்துட்டு ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா பொண்ணு தேடி வரும்னு போட்டிருந்தேன். அதே இது ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் சம்பாதிக்கிற மனைவி வருமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. சரி, சம்பாதிக்க மனைவி வருதா அப்படின்றத விட அவருக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்குமா அப்படின்ற ஒரு இதுக்கு போகணுமா. என்ன அப்படின்னாக்க, லக்னத்துக்கு ஏழாம் இடம் கலத்திரத்தை சொல்கிறது. அந்த ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் உட்காந்து குடும்பத்தில் உட்காருனால அவங்களுக்கு டக்குன்னு கல்யாணம் ஆகும்னு நினைக்கிறாங்க. அப்படி ஆகாது. என்ன காரணம் அப்படின்னாக்க, லக்னத்துக்கு 7, ஆனால் அந்த ஏழாம் அதிபதிக்கு ரெண்டாம் இடம்ன்றது எட்டாம் இடமா வரும். அப்போ இவருக்கு வந்து குடும்பம் வந்து பிரச்சனையாக தான் இருக்கும்.